கவர்ச்சி நடிகை சில்க் ஸ்மிதா கோலிவுட்ல ஏற்படுத்திய தாக்கம் தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட பல நடிகர்களோடு நடிச்சிருக்காங்க. உடலில் மட்டும் இல்லைங்க, தன்னுடைய கண்கள், குரல் உள்ளிட்டவைகளாலும் கவர்ச்சியை அள்ளி வீசியிருக்கிறாங்க. அதனால்தான் அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் பட்டாளம் குவிஞ்சு கிடக்கு. ஆந்திராவில் பிறந்த விஜயலட்சுமி இயக்குனரும் நடிகருமான வினு சக்கரவர்த்தி கண்களில் பட்டாங்க. உடனே சினிமாவுக்குள்ள வந்துட்டாங்க. சினிமாவுக்கு வந்ததுலேருந்து விஜயலட்சுமி சிலுக்கா மாறிட்டாங்க. தொடர்ந்து அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை அழகாக பயன்படுத்திட்டு இந்திய சினிமாவே ஒரு காலகட்டத்தில் ரூல் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சில்க்கு கால் ஷீட் கிடைச்சா போதும் படம் வெற்றி அடைஞ்சிடும் அப்படின்ட்டு நிறைய விநியோகஸ்தர்கள் காத்துட்டு கடந்திருக்காங்க. அந்த டைம்ல சில்க் ஸ்மிதா தமிழ்ல அறிமுகமானாலும் தமிழ் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழி திரைப்படங்களையும் கிட்டத்தட்ட இவங்க நடிச்சு முடிச்சிருக்கிறாங்க. ஒரு முறை மலையாளத்துல மோகன்லாலோட ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடுறதுக்காக கேரளாவுக்கு போகணும். ஆனா நேரம் இல்லாததால மோகன்லால் சென்னைக்கு வந்து சிலுக்கோட டான்ஸ் ஆடிட்டு போனாரு அப்படின்றதெல்லாம் சிலுக்கால மட்டுமே படைக்க முடிந்த வரலாறுன்னே சொல்லலாம். எப்படியாவது சிலுக்கோட நடிச்சிடணும் அப்படின்ட்டு பல முன்னணி நடிகர்கள் வரிசை கட்டி காத்துட்டு இருந்திருக்காங்க. பட் பாருங்க, அந்த டைம்ல அவங்க அவ்வளோ பிஸியா இருந்திருக்கிறாங்க. ஏதோ தனிப்பட்ட காரணத்தால பாருங்களேன் திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. என்ன விஷயம்ன்ட்டு இது வரைக்குமே பலராலையும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்ல முடியுது. ஸோ இப்போ ரீசெண்டாக சில்கை பத்தின ஒரு புதிய விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிரஞ்சீவி சேலஞ்ச் என்ற திரைப்படத்துல இவங்க நடிச்சிருக்காங்க. அவங்களோட லீட் ரோல்ல விஜயசாந்தி மற்றும் இயக்குனர் மணிரத்னத்தின் மனைவியுமான சுஹாசினி நடிச்சிருக்காங்க. அந்த டைம்ல சுஹாசினி கூட ரொம்ப ஒரு பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு சிறந்த நடிகையா பார்க்கப்பட்டாங்க. ஆக்சுவலி அந்த படத்துல சில்க் சுமிதாவுக்கு முக்கியமான ரோலுங்க. படத்தின் ஷூட்டிங்கின் போது சில்க் ஸ்மிதா பயங்கர பிஸியா இருந்திருக்காங்க. அப்படி ஒரு நேரத்துல சிரஞ்சீவி சில்க் சம்பந்தப்பட்ட காட்சிகளை படமாக்க இயக்குனர் திட்டமிட்டு இருந்திருக்காங்க. ஆனா சில்க் சுமிதாவால அன்னைக்கு வர முடியல. மேலும் ஷூட்டிங்கிற்கு வர சில நாட்கள் ஆகும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் சுஹாசினியுடனான ஷூட்டிங்கையும் சிரஞ்சீவிக்கு வச்சிருக்கிறாங்க. இப்படி சுச்சுவேஷன் இருக்கும்போது சில்க்கு ஷூட்டிங் வராத விஷயம் சிரஞ்சீவியோட காதுக்கு போயிருக்கு. அப்புறம் என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ தெரியல. அன்னைக்கு சுஹாசினியும் சிரஞ்சீவியும் காட்சிகள் கூட ஷூட்டிங் எடுக்காம கேன்சல் செய்யப்பட்டிருக்காம். கவர்ச்சி நடிகைக்கு தன்னை விடவே இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களே அப்படின்ட்டு சுஹாசினி ஓவர் டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இதனால கோவப்பட்டு கொஞ்ச நாள் ஷூட்டிங்குக்கு வராமலே தவிர்த்து இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி சமாதானப்படுத்தி அவங்கள வர வச்சுட்டு இருக்காங்க. பாருங்களேன், ஒரு கவர்ச்சி நடிகைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் போது சிலுக்கோட லெவல் எப்படி இருந்திருக்கு பாருங்க. சில்க் சுமிதாவோட ரேஞ்ச் அந்த டைம்ல அவ்வளோ பெரிய அளவில் இருந்திருக்கு. ஆனால் இதை எதுவுமே புரிஞ்சிக்காம சில்க் ஸ்மிதா தன்னை தானே மாய்ச்சிக்கிட்டாங்க. ஆனாலும் பாருங்க, இன்னைக்கும் பல பேரோட கனவு கண்ணியா வலம் வந்துட்டு இருக்காங்க சில்க் சுமிதா.